ஒரு கிராமத்தில் எலியாஸ் என்ற இளம் மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் சிறுவயதிலிருந்தே தன் தந்தையிடம் இருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டான்: நேர்மையாய் வாழு, தேவன் பார்த்துக் கொண்டிருக்கிறார். எலியாஸ் வயலில் வேலை செய்து வாழ்ந்தான். ஒருநாள் அவன் வேலை செய்த நிலத்தில் ஒருவருக்கு சொந்தமான பொக்கிஷம் நிறைந்த பை கிடைத்தது. அதை எடுத்தால் அவன் வாழ்க்கை ஒரே நாளில் மாறிவிடும். ஆனால் அவன் மனதில் ஒரு போராட்டம் நடந்தது. என் கைகள் சுத்தமாக இருக்க வேண்டுமா? என் இருதயம் மாசில்லாததாக இருக்க வேண்டுமா? அவன் அந்த பையை திறக்காமல் கிராமத்தாரை கூப்பிட்டு உண்மையான உரிமையாளரை கண்டுபிடித்து ஒப்படைத்தான். சிலர் அவனை பார்த்து சிரித்தார்கள், இப்படி ஒரு வாய்ப்பை விடலாமா என்று. ஆனால் எலியாஸ் மாயைக்கு தன் ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கவில்லை, கபடமாய் ஆணையிடவும் இல்லை. சில நாட்களுக்குப் பிறகு அந்த பையின் உரிமையாளர் அரசரின் பிரதிநிதி என்று தெரிய வந்தது. எலியாசின் நேர்மையை அறிந்த அரசர் அவனை அரசின் வேலைக்கு அழைத்தார். அவன் குடும்பமும் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அப்போது கிராமத்தார் உணர்ந்தார்கள், அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெற்றான். இந்தக் கதை சொல்லும் உண்மை என்னவென்றால், மனிதர் காணாத இடத்திலும் தேவன் காண்கிறார். சுத்தமான கைகளும் தூய இருதயமும் உள்ளவனை தேவன் உயர்த்துகிறார்.